அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதவிடாய் காலத்தில் பெண்கள் வந்து இந்த யோக பயிற்சியெல்லாம் வந்து செய்யலாமா? ஸோ இந்த பீரியட் டைமில் இந்த யோகாலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது, நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி இந்த பதிவில் நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மற்ற உடற்பயிற்சிகளை விட அந்த பீரியட் டைமில் இந்த யோக பயிற்சிகள் அப்படிங்கிறது செய்கிறது வந்து பொதுவாகவே நல்லது தான். yoga செய்யக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. பட் எந்த மாதிரியான பயிற்சிகளை வந்து அந்த நேரத்தில் செய்யணும், எந்த மாதிரி பயிற்சிகளை நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பயிற்சிகளை செய்யும்போது அதனால் எந்த பிரச்சனையும் இருக்க வாய்ப்பில்லை. இப்போது அந்த பீரியட் டைமில் இப்போ ஏற்கனவே நான் வந்து யோகாலாம் வந்து ரொம்ப நாள் நான் பயிற்சி பண்ணிகிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க, அவங்களுக்கு அந்த நேரத்தில் வலி இல்லை, உடல் சோர்வு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க அவங்க அவங்களோட பயிற்சியை வந்து கண்டினியூ பண்ணலாம். இப்போ எனக்கு ப்ளீடிங் இருக்குது, பட் நல்ல எனர்ஜி இருக்குது அப்படின்னா அவங்க வந்து அந்த யோகா பயிற்சிகளை வந்து செஞ்சுட்டே இருக்கலாம். ஸோ என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னா, இப்போ நீங்கள் தலைகீழ செய்யக்கூடிய பயிற்சிகள், இப்போ உடம்பை வந்து நம்ம மேல் நோக்கி கொண்டு போகக்கூடிய ஆசனங்கள், இப்போ சிரசாசனம், சர்வங்காசனம், ஸோ அந்த மாதிரி ஆசனங்களை நம்ம அந்த நேரங்களில் கொஞ்சம் தவிர்க்கலாம். அப்புறம் இந்த வயிறை வந்து ஸோ வயிறுக்கு அந்த ஒரு வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய, இறுக்கமடைய செய்யக்கூடிய ஆசனங்களை கொஞ்சம் தவிர்க்கலாம். இப்போ நவாசனம், உத்தான பாதாசனம், அந்த மாதிரி ஸோ வயிறு அழுத்தக்கூடிய ஆசனங்களையும் கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி உடம்பை முறுக்கக்கூடிய, இப்போ சிலவங்க ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸாக யோகாலாம் செய்கிறாங்கன்னா உங்களோட ட்விஸ்ட்டு போஸை வந்து அந்த நேரங்களில் கொஞ்சம் தவிர்த்துட்டு மற்ற நார்மலாக எளிமையாக செய்யக்கூடிய ஆசனங்களை நீங்கள் செஞ்சுக்கிடலாம். இப்போ எனக்கு ஆசனம் செய்யனாலும் பரவாயில்ல, மூச்சு பயிற்சி வந்து நீங்கள் செய்யலாம். அந்த அந்த நாட்களில் மூச்சு பயிற்சியை வந்து தாராளமாக செய்யலாம், சாந்தியாசனா செய்யலாம். அந்த மாதிரி ஒரு எளிமையான பயிற்சிகளை வந்து அந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவாக அந்த மாதவிடாய் காலங்களில் உடம்புக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த ஹார்மோன் வந்து ஒரு இம்பேலன்ஸாகவே இருக்கும். நிறைய வேதியியல் மாற்றங்கள் வந்து உடம்புல நடக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இந்த நல்ல ஒரு யோக பயிற்சியை செய்கிறது வந்து ரொம்பவே நல்லது. சிலவங்க சொல்லுவாங்க அந்த மாதிரி நேரங்கள்லாம் யோகாலாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் இது அந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த மாதிரி பயிற்சியை செய்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த யோகா பயிற்சியை செஞ்சுக்கிடலாம்.
இப்போ ரொம்ப சோர்வாக இருக்குது, கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க செய்யாமல் இருக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. இப்போ புதுசாக வந்து இந்த பயிற்சிகள்லாம் yoga பயிற்சியெல்லாம் செய்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாட்களில் கொஞ்சம் நீங்கள் அதை தவிர்க்கிறது நல்லது. அந்த இடைவெளி விட்டுட்டு ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் பயிற்சிகளை வந்து நீங்கள் தொடரலாம். ரொம்ப நாள் பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறவங்க நீங்கள் எதுக்கும் பெருசாக இதை பற்றி குழம்ப வேண்டிய தேவையில்லை. அந்த குறிப்பிட்ட ஆசனங்களை தவிர்த்துட்டு இந்த காலகட்டத்தில் நீங்கள் yoga செய்கிறது பொதுவாகவே உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அது நீங்கள் பயிற்சியை வந்து நீங்களாக மாற்றிக்கணும். இப்போ ஒரு மாதம் ஃபுல்லாக ரொம்ப நல்லா நான் வந்து கஷ்டப்பட்டு, அதாவது ரொம்ப கடினமான ஆசனங்கள்லாம் நான் பயிற்சியை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரேங்க அப்படின்னா, ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த பயிற்சியெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு மூச்சு பயிற்சி அந்த மாதிரியான உடல் தளர்வு எளிமையான பயிற்சிகளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ எடுத்து அந்த நேரங்களில் நீங்கள் செய்யலாம். ஸோ மற்ற கடினமான பயிற்சிகள், இப்போ ஜிம்முக்கு போவாங்க, மற்ற உடற்பயிற்சிகள் செய்வாங்க, சிலவங்க ஜாக்கிங் போவாங்க. ஸோ அந்த மாதிரியான உடற்பயிற்சிகள்லாம் நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிட்டு ஓய்வு எடுக்கிறதே வந்து ரொம்பவே நல்லது. ஸோ வேறு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.